ஃப்ரெண்ட்ஸ், Federal வங்கியிலேருந்து பாருங்கள் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து விர்ச்சுவலாக நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். சேலரி வந்து உங்களுக்கு 1 லட்ச ரூபா பர் மந்த்துக்கு உங்களுக்கான சேலரியே வந்து வரும். Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். ஒரு லைஃப் செட்டில்டு வேலைவாய்ப்பு தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 12th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ Federal பேங்க்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஜூனியர் மேனேஜ்மெண்ட் கிரேட் 1 கேட்டகரியில் வந்து இந்த போஸ்டிங் வந்திருக்கு. ஆஃபீஸர் லெவல் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் last date of online application வந்து உங்களுக்கு 12th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாருங்கள் 2 எக்ஸாம் வந்து இருக்கும். அதாவது மார்க் டெஸ்ட், அதுக்கப்புறம் ஆன்லைன் ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம், விர்ச்சுவலாக அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மார்க் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்போ நடக்கும்னா 23 ஆகஸ்ட்லேருந்து 26 ஆகஸ்ட் வரைக்கும் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஆன்லைன் ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து பாருங்கள் 1 செப்டம்பர் அன்றைக்கி உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து 27 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். குறைந்தபட்சம் உங்களுக்கு 18. ஸோ இதில் வந்து பாருங்கள் இந்த 27 வயசு இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்கள்கிட்ட வந்து அந்த பேங்கிங் இதில் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா 28 வயசு வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். 1 இயர் உங்கள்கிட்ட வந்து அதிகபட்சமாக 1 இயர் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பேங்கிங்கோ ஃபினான்ஷியல் சர்வீஸோ இல்லைனா வந்து பிஎஃப்எஸ்ஐ செக்டார் இந்த இதில் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 1 இயர் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதே எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 32 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ எப்படி வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் சேலரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 48,480 ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். Dearness allowance, so lease rental, house rent allowance, city convenience allowance, medical, இந்த மாதிரி நிறையா வந்து அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து 1 lakh per month உங்களுக்கான சேலரி வந்து, அதாவது 12 லட்ச ரூபாலேருந்து 16 லட்சம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக 1 lakh மேலே உங்களுக்கான சேலரியே வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஜாபோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸோ எல்லா லொக்கேஷன் அக்ராஸ் இந்தியானே கொடுத்துட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கு வந்து Federal Bank வந்து நிறைய பிரான்ச் இருக்குது. உங்களுக்கு வந்து அங்கே தான் போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். இதில் வந்து ப்ரொபேஷன் பீரியட் வந்து கம்பல்சரி பண்ணியிருக்காங்க. அது கவர்மெண்ட் செக்டராக இருக்கட்டும், ஸோ ப்ரைவேட்டாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்து பாருங்கள் ப்ரொபேஷன் பீரியட் வந்து 2 இயர்ஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. செலெக்ஷன் ரவுண்ட்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் ஆப்டிடியூட் டெஸ்ட், அதுக்கப்புறம் குரூப் டிஸ்கஷன், அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. அதில் அந்த மார்க் டெஸ்ட் நீங்கள் கிளியர் பண்ணதுமே உங்களுக்கு ஆன்லைன் ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து இருக்கும். அந்த டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம், விர்ச்சுவலாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கேயே வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஸோ பர்சனல் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 லொக்கேஷனில் வந்து நடக்குது. சென்னை, கோயம்புத்தூர். இங்கே போய் நீங்கள் வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கிறது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா விர்ச்சுவலாக நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 12th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா federalbank.co.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்குது. ஸோ அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 140 ரூபா, ஜென்ரல் அதர்ஸாக இருந்தீங்கன்னா 700 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் ஸ்கேன் பண்ணி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபோட்டோலேருந்து சிக்னேச்சர்லேருந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு எக்ஸாம் ஆன்லைன் ஆப்டிடியூட் டெஸ்ட் சொன்னோம் பார்த்தீங்கன்னா அது வந்து பாருங்கள் இந்த 6 செக்ஷனில் வந்து உங்களுக்கு வந்து வரும். 100 கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும், 100 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 75 மார்க் வந்து உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள். ஸோ டோட்டல் டைம் வந்து பார்த்தோன்னா 75 நிமிஷம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஸ்டின்ஸ் தப்பாக எழுதுனா 0.25 வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் 1 அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவிர உங்களுக்கு வந்து விர்ச்சுவல் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலான்னு அது வந்து பாருங்கள். இங்கே வந்து இந்த இதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து கம்பல்சரியாக நீங்கள் வச்சிருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா விண்டோஸ் 7க்கு மேலே வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் ஆப்ரேட்டிங் சிஸ்டமு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ப்ராசஸர் வந்து 2 கோராக இருக்கணும் மினிமம். ரேம் வந்து பாருங்கள் 2 GB இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வெப் கேமரா இருக்கணும், உங்களுக்கு மைக்ரோஃபோன் இருக்கணும். இந்த மாதிரிலாம் வந்து இவங்க கொடுத்துருக்க ரெக்யர்மெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வச்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் வீட்டிலேருந்து எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுனால உங்களுக்கு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். இருந்தால் தான் நீங்கள் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் இங்கே வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு வந்து இதில் காண்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்லைனுக்கு வந்து இமெயில் ஐடி இருக்குது. இந்த இமெயிலை கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷனு. இதில் நீங்கள் 10th 12th இல்லை டிப்ளமோ டிகிரி முடிச்சு போஸ்ட் கிராஜுவேஷன் நீங்கள் எது பண்ணியிருந்தாலும் மினிமம் வந்து பாருங்கள் 60% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன். எலிஜிபிளாக இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.